Hello hi friends, மக்கள் பார்த்தீங்கன்னா செமையாக குளிச்சாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே இங்கே பெரிய குளம் வந்துட்டோம். பெரிய குளம் தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம், லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம் பெரிய குளத்தில்.
எங்க
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து எங்கே போனாலுமே நான்வெஜ்னா muniyandi villas தான் ஃபேமஸ்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா கடை வந்துருச்சு, ஏகப்பட்ட கடை வந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா முனியாண்டி விலாஸே மற மறைஞ்சு போச்சு, காணா போச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா. இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட வரோம். எங்கன்னா இங்கே பெரிய குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள muniyandi villas பக்கத்துலேயே உட்லாண்ட்ஸ் சைவ ஹோட்டல் இருக்குது. இருந்தால் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட போகிறோம், சரிங்களா? அதுக்காக வந்து muniyandi villas உள்ளே போகிறோம் அப்படியே சாப்பிட்றதுக்கு. மதுரை muniyandi villas தான் ஃபேமஸ்ஸு. பாருங்கள், வெளியில் பரோட்டா செமையாக போட்டுருக்காங்க. அப்படியே அப்படியே வாங்க உள்ளே போவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்படியே ஒரு பீஸ் பரோட்டா வாங்க நமக்கு. இந்த பரோட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சால்னா தான் செமையாக இருக்கும். பரோட்டாவுக்கு போட்டு செமையாக சாப்பிடலாம். வெறுமனே சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டு. சாப்பிட போகிறோம் ஃபஸ்ட்டு. ம் பாருங்க, செவக்க விட்ருக்காங்க பரோட்டா அப்படியே. இல்லை பிச்சு போடணும் பரோட்டா வந்து. வெறுமனே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சால்னா ஊற்றுங்க, சால்னா வந்து ஊற்றுங்க,
சிக்கன் மட்டன் சிக்கன் சிக்கன் வேண்டாம்,
சால்னா ஊற்றுங்க.
சிக்கன் வேண்டாம்.
சிக்கன் மட்டன் இருக்கு போவோம். muniyandi villas ஃபேமஸ் வந்து சால்னா தாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குமா சால்னா. அது அதை போட்டு செமையாக சாப்பிடலாம். ம் செமையாக இருக்குது. நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள. அதே மாதிரி நல்லா ஊற வச்சுன்னு வச்சுக்கோங்க, செமையாக டேஸ்ட் இருக்கும். நல்லா பிச்சு போட்டு ஊற வச்சு ஒரு காமனாக சாப்பிட்ணுன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வந்து உங்களுக்கு. நம்ம இப்போ லைட்டாக ஊற வச்சு சாப்பிட்றோம். ம் அது டேஸ்ட் செமையாக இருக்குங்க உண்மையிலே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குடல் பிரியாணி சொல்லியிருந்தோம். முக்கால்வாசி காணும் பார்த்தீங்களா? ம் நல்லா சூடாக இருக்குங்க குடல் வந்து அப்படியே.
அடிக்க அடிச்சு எனக்கு போதும், நான் போகிறேன்.
அதாவது இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்க, குடல் சாப்பிடலாம், நம்பி சாப்பிட்லாம். ஏன்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க குடல் வந்து.
ம்
முன்னாடி ப்ளஸ்னால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் குடல் வந்து. குடல் ப்ளஸ் வந்து நம்ம வந்து அப்படியே பரோட்டா சேர்த்து சாப்பிடுவோம்.
ஈரலாம் இருக்குது அதில், அந்த குடல்ல ஈ ஈரலாம் இருக்குது அதில்.
செம்மையாக இருக்கும்ல குடல். இது
எனக்கு வேண்டாம், பிரியாணி வேண்டாம். ஆ வேண்டாம், விட்டு விட்டு.
குடல் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லை, ஸ்மெல் இல்லாமல் ஃப்ரீ சூப்பராக இருக்குது குடல். பாருங்க, ஸ்மெல்லே இல்லை, செம்மையாக இருக்கு குடல்.
ஆ பிரியாணி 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 பிரியாணி
நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி அப்படியே எடுப்போம், கொஞ்சம் எடுப்போம், கொஞ்சோண்டு போதும். மட்டன் பீஸை காணுமே பார்த்தீங்களா? எல்லாம் யார் சாப்பிட்ருக்கா? அண்ணன் தான். அண்ணன் இலையில எடுத்துப்போம் மட்டன் பீஸு.
சாப்பிட்டு
மட்டன் பார்த்தீங்களா செமையாக வெந்திருக்கு மட்டன். பாருங்கள் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு mutton. Mutton biryani with onion raita போட்டு சாப்பிட்லாம் அப்படியே நம்ம, சரிங்களா? ம் செம்மையாக இருக்கு மட்டன் பிரியாணி. அதாவது ஜீரக சம்பா ரைஸுங்க, செம்மையாக இருக்குது மட்டன் பிரியாணி. பாருங்க, நல்லா வெந்திருக்கு சூப்பராக ரைஸ் வந்து. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது உண்மையை சொல்ல போனால். செம்மையாக இருக்குது. மஸ்ட் ட்ரை அது மாதிரி போதுமா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைஸ் கொஞ்சம் உண்டு. ரைட், நம்ம ரைஸ் வாங்கிப்போம். அப்படியே என்ன இருக்குது? என்ன குழம்பு? மீன் கொஞ்சம் கொடுங்க. மீன் குழம்பு கொடுங்க. அது மீன் குழம்புலாம் இங்கே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம மீன் குழம்பு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம், சரிங்களா? மீன் குழம்பா போடுங்க போடுங்க. மீன் குழம்பு போதும் போதும், லைட்டாக போடுங்க. நிறையா போட்டாங்க மீன் குழம்பு, பரவாயில்ல சாப்பிடுவோம், சரிங்களா?
கொஞ்சோண்டு போடுப்பா, கொஞ்சம் திருண்டு திருண்டு போடுப்பா போடுப்பா. ஐயோ,
நல்லா போட்டு பசஞ்சுங்க மீன் குழம்பு போட்டு பாருங்க.
ஆம்லேட் எங்கப்பா?
ம் செமையாக இருங்க. muniyandi villas muniyandi villas தான் உண்மையிலே. அது மாதிரி டேஸ்ட் செமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஃபைனலாக மோருங்க, மோர் எடுத்து மோரை போடுவோம் டக்குன்னு. போடுங்க போடுங்க போடுங்க, லைட்டாக போடுங்க, போதும் போதும். என்ன ஒன்றா இங்கே வந்து ஏசி கிடையாது. என்ன ஒன்றுனா இங்கே ஏசி கிடையாது. ஆனால் அந்த கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறையவே சாப்பிடுவாங்க. யாருமே வீடியோ போட மாட்டாங்க முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா. நம்ம போடுவோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா சாப்பாடுங்க, நல்லா சூப்பரான பரோட்டா செமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா எல்லாமே. என்ன சூப்பராக இருந்துச்சு பரோட்டாலாம், செமையாக இருக்குது எல்லாமே, ஓகேங்களா? மீல்ஸு சூப்பராக இருந்துச்சு, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதாவது நம்ம வந்து ஆடம்பரத்தை பார்த்து போயிட்டுருக்கோம். ஏசி இருக்கா, என்ன இருக்குது, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது, லைட்டிங் இருக்கா பார்க்குறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து டேஸ்ட்லாம் இருக்குது. முன்னாடி பழைய முன்னாடி சூப்பராக இருக்குது எல்லாமே. இங்கே வந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. பெரிய குளம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. செம முனியாண்டி ஹோட்டலு பாருங்கள், செம்ம டேஸ்ட் எல்லாமே, சரிங்களா?
பக்கத்துல உட்லண்ட்ஸு.
பக்கத்தில் வந்து உட்லேண்ட்ஸ் வெஜிடேரியன் ஹோட்டல் இருக்குது. வெஜிடேரியன் உள்ளவங்க சாப்பிடலாம், வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.